Hello friends, Siragadikka Aasai upcoming எபிசோடுக்காக செம்ம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 21 to 23 நவம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ விஜயா பார்வதி கிட்ட ஃபோன் பேசுகிற மாதிரி மீனா தான் அந்த பணத்தை திருடிருப்பான்னு சந்தேகப்படுறியாங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கான எபிசோடில் நம்ம அதை பார்த்தோம். முத்து அதை விசாரிக்கிறேன்னு சொல்லி மீனா கிட்ட சொல்லிட்டு நேராக பார்வதி வீட்டுக்கிட்ட போய் மீனா தான் அந்த பணத்தை எடுத்திருப்பாங்க, நீங்கள் நம்புறீங்களா அத்தான்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்வதி இருந்து அது என்னோட பணம் இல்லை, அந்த பணம் வந்து சத்யாவோட கேஸை வாபஸ் வாங்குறது, அதாவது மீனாவோட தம்பியோட கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு வக்கீல் கொடுத்த 2 லட்ச ரூபா அது விஜயாவோட பணம் தான் அப்படிங்கிற விபரத்தை சொல்லிடுறாங்க. அதை கேட்டு முத்து அதிர்ச்சியோட வீட்டுக்கு வந்து அதெல்லாம் அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. அண்ணாமலையும் சரி வீட்டில் இருக்கவங்க மீனா எல்லாருமே அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. ஒரு பக்கத்து விஜயா நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை ரொம்ப கோவப்பட்டு உன்னால தான் முத்து மீனாக்கு 5 லட்ச ரூபா நஷ்டமாயிருக்கு, அதனால் அந்த பணத்தை நீ திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஹைலைட்டான ட்விஸ்ட் என்னன்னா, இந்த நேரத்தில் இந்த பக்கத்து ஒரு மென்டல் ரோகிணி இருக்கால, திருட்டு ரோகிணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அப்படி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே புரிய போது இந்த பணத்தை எடுத்தது ரோகிணி தான் அப்படிங்கிறத மறுபடியும் வந்து அவங்க பார்வதி சொல்ல போகிறாங்க. செம பெரிய ட்விஸ்ட் வரப்போகுது. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.